பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அகீதா என்றால் என்ன? அகீதா, சரி, அகீதா என்பதற்கான ஒரு சிறிய விளக்கம், அல்லாஹ்விற்கு நாம் மார்க்கமாக செய்யும் காரியங்கள். அல்லாஹ்விற்காக நாம மார்க்கமாக எதை ஃபாலோ பண்ணுகிறோமோ, எதை செய்கிறோமோ அந் அந்த காரியங்கள். அந்த காரியங்களில் சந்தேகம் கொள்ளாமல், டவுட் வரக்கூடாது, சந்தேகம் கொள்ளாமல் அந்த காரியங்கள் மீது உள்ளத்தை தொடர்பு படுத்துவது அவசியமாகும். பிறகு அந்த காரியத்தில் அவற்றில் உறுதியாக இருந்து அவற்றின் அடிப்படையில் அல்லாஹுவை நாம் வணங்க வேண்டும். இந்த நிலைக்கு பெயர்தான் அகீதா. எதற்காக நாம் அகீதாவை கற்றுக்கொள்கிறோம் என்றால், அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குவதற்காக. மேலும் அல்லாஹுவை வணங்குவதில் யாரையும் ஒருவரையும் இணை வைக்காமல் இருப்பதற்காக. நீங்க பார்த்தீங்க சொன்னா, இந்த சரியான அகீதாவை கற்றுக்கொள்ளாத, தெரிந்து கொள்ளாத பல மக்கள் என்ன செய்யறாங்க? அல்லாஹுக்கு நிகராக இறந்துவிட்ட மனிதரை வணங்குறாங்க. பார்க்குறோமா இல்லையா? உயிரினங்களை வணங்குறாங்க, அல்லாஹுடைய படைப்புகளை வணங்குறாங்க. அப்ப அவங்க அல்லாஹுடைய படைப்புகளை வணங்குவதற்கான காரணம் என்ன? அகீதா தெரியாதனால. இப்ப சரியான அகீதாவை கற்றுக்கொள்வதன் மூலமாக அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுகிறோம். இரண்டாவது காரணம், நம்முடைய உள்ளங்களில் உள்ள நம்பிக்கை. நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய நம்பிக்கை, சடங்கு சம்பிரதாயங்கள் மற்றும் வழிகேடுகளின் அடிப்படையில் இல்லாமல் சரியானதாகவும் அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ள கல்வி மற்றும் ஒளியின் அடிப்படையில் அமைக்கப்பட்டதாக இருப்பதற்காக வேண்டி இந்த சரியான அகீதாவை நாம் கற்றுக்கொள்கிறோம். உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, சில மக்களை நாம பார்த்திருக்கலாம். அவங்க உள்ளத்துல தவறான அகீதா இருக்கிற நம்பிக்கை இருக்கிறனால அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, திருமண சமயங்கள்ல பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வரும்போது இந்த ஆராத்தி எடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, ஒண்ணு செய்வாங்க. அதே போல சில பேர் வீடு குடியேறும் போது ஜின்களுக்காக வேண்டி ஒரு ஆடை வீட்டு தலைவாசலுக்கு முன்னால் அறுத்து பலியிடணும் என்று அறுத்து பலியிடுவாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை, சடங்கு. இதெல்லாம் இதுக்கு இந்த தீய சடங்கு சம்பிரதாயம் ஏற்பட்டதுக்கான காரணம் என்ன? குருட்டுத்தனமான நம்பிக்கை.
சரியான அகீதாவை கற்றுக்கொள்ளாதனின் கற்றுக்கொள்ளாதனுடைய பாதிப்பு. அதே போல பிறந்த நாள் கொண்டாடுறது. ஒரு ஒவ்வொரு வருடம் போக போக நாம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்? மௌத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம ஊர்களில் அறியாத மக்களை பாருங்க, என்ன செய்றாங்க? பர்த்டே கொண்டாடுறாங்க. ஆஹ் முஸ்லீம்களும் கூட பர்த்டே கொண்டாடுறாங்க. அதுல நிறைய ஸ்வீட்ஸ், கேக்கெல்லாம் வெட்டி என்ன செய்றாங்க? முஸ்லீம் அல்லாதவருடைய கலாச்சாரங்களை ஃபாலோ பண்றாங்க. இது தவறு. எதனால இந்த தவறு அவங்களுக்கு ஏற்பட்டது? சரியான அகீதாவை கற்றுக்கொள்ளாத காரணத்தினால். சரியான அகீதாவை கற்றுக்கொள்ளாத இஸ்லா முஸ்லிம் பெயர்களில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இஸ்லாம் சொன்னாலே தொழுகை நோன்புலாம் அதிகமா இருக்காது, ஆனா சடங்கு அதிகமா இருக்கும். குழந்தை பிறந்து விட்டால் ஒரு ஃபாத்திஹா வருது, சுன்னத்து கல்யாணம் சொன்னா அங்கே ஒரு ஃபாத்திஹா வருது, ஒருத்தவங்க வஃபாத் ஒருத்தவங்க வஃபாத் ஆயிட்டா அங்க மூன்றாம் ஹத்தம் ஏழாம் ஹத்தம் என்று ஓதுறது. புரியுதுங்களா? இப்படியே வாழ்நாள் முழுவதும் என்னவாதான் இருக்கும் அவங்கள்ட்ட, ஒரே சடங்கா இருக்கும். நிக்காஹுடைய சமயத்துல மாப்பிள்ளைய மாலை போட்டு உடனே அங்க ஒரு ஃபாத்திஹா வருது. இதுக்காக ஆலிம் ஆலிம் சாக்களை கூட்டிட்டு வருவாங்க. ஆனா அதை செய்யக்கூடியவங்க வந்து தொழுகையாளிகளாக தொழுகையோ மார்க்கமோ தெரியுமானா இருக்காது. அவங்களுக்கு எதுதான் மார்க்கமா இருக்கும்? இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் மட்டும்தான் மார்க்கமா இருக்கும். சடங்கு சம்பிரதாயங்களை செய்யக்கூடியவங்க தான் முஸ்லீம், சடங்கு சம்பிரதாயங்களை செய்யாதவங்க முஸ்லீம் இல்லை என்று சொல்ற அளவுக்கு அவங்க அவங்களுடைய அந்த அழுக்கான நம்பிக்கை இருக்கும். எதனால அந்த தவறான நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்பட்டது? சரியான அகீதா தெரியாத காரணத்தினால். புரியுதுங்களா? ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். சும்மா நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் தவறான அகீதாவுக்கு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பள்ளி கத்துனா தீய சகுனம் என்று நம்பிக்கை கொள்வாங்க. பள்ளி கத்துனா பேசிட்டு இருக்கும் போது ஒரு பள்ளி கத்துன்னு சொன்னா, ஆ நான் சொல்ற விஷயம் உண்மை பார்த்தீங்களா, பள்ளி ஆமா சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பூனை குறுக்கால போயிடுச்சுன்னு சொன்னா, ஆஹ் வெள்ள பூனை குறுக்கா போயிடுச்சுன்னு சொன்னா போற காரியம் சரியாகாது என்று தவறான எண்ணம். எல்லாமே சரியான அகீதாவை கற்றுக்கொள்ளாதனால் ஏற்பட்ட பாதிப்புகள், தவறான வழிகட்ட நிலைகள். சரி, மூணாவது நம்ம அகீ நாம் அகீதாவை கற்றுக்கொள்வதற்கான காரணம், சரியான அகீதாவை கற்றுக்கொள்வதன் மூலம் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நல்ல நிலையை நாம் அடைவதற்காக. சரிங்களாமா? அதே போல நாம் அகீதாவை வந்து எதன் அடிப்படையில கற்றுக்கொள்ள இருக்கின்றோம்? குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில். இதுதான் சரியானது. அப்ப குர்ஆனை படிக்கணும், ஹதீஸை படிக்கணும்.
அர்கானுல் இஸ்லாம்டா என்ன, அர்கானுல் ஈமான், ஈமானுடைய ஆறு தூண்கள், இது அகீதா சார்ந்தது. இதனுடைய விளக்கங்கள் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். சரி வாருங்கள் பாசத்துக்குரிய மாணவர்களே, கடந்த ஆண்டு ஒரு முஸ்லிம் கட்டாயம் கற்று செயல்பட வேண்டிய மூன்று அடிப்படைகளை கற்றுக்கொண்டோம். யாருக்கு ஞாபகம் இருக்குது சொல்லுங்க? ஆஹ் இது முஸ்லாத்தினுடைய படித்தரங்க நீங்க சொன்னீங்க. ஈமான், அதாவது முதல் படி படித்தரம் வந்து இஸ்லாம், அதுக்கு மேல வந்து ஈமான், அதுக்கு மேல இஹ்சான். நீங்க சொல்லுங்க. அது வந்து அர்கானுல் இஸ்லாம், ஷஹாதத்தை இரண்டு சாட்சிகள் சொல்வது, இகாமு ஸலா தொழுகை நிலைநாட்டுவது, ஈதா உஸ் ஜக்கா ஜக்காத்தை கொடுப்பது, சௌம ரமதான் ரமதான் நோன்பு நோட்பது, ஹஜ்ஜுல் பைத் ஹஜ் செய்வது. இது அர்கானுல் இஸ்லாம். இது என்ன மூன்று அடிப்படைகள்? அல் உசூலு சலாசா என்று அரபியில் சொல்லப்படும். யாருக்கு தெரியும் மூன்று அடிப்படைகள் சொல்லுங்க? உன்னுடைய இறைவன் யார்? மன் ரப்புக, மன் ரப்புக, ஒமா தீனுக, ஒமன் நபிக்க. படிச்சோமா? மிக முக்கியமானது. மன்னரையில் கேட்கப்படும் கேள்விகள். உன்னுடைய உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யார்? புரியுதுங்களா? போன வருஷம் நாம அல் உசூலு சலாசா மூன்று அடிப்படைகளை படித்தோம். அதில் இடம்பெறக்கூடிய அர்கானுல் இஸ்லாம், அதுக்கு முன்னால வந்து மராத்திபுல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய மூன்று படித்தரங்கள் என்னென்ன? இஸ்லாம், ஈமான், இஹ்சான் படித்தோம். அதுல இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களை படித்தோம். ஷஹாதத்தைன் இரண்டு சாட்சிகள் கூறுவது, தொழுகை நிலை நிறுத்துவது, ஜக்காத்து கொடுப்பது, நோன்பு நோற்பது, ஹஜ் செய்வது. அதுக்கடுத்து அர்கானுல் அர்கானுல் ஈமான், ஆறு ஈமான்களை பார்த்தோம். அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொள்ளுதல், ஆமன்து பில்லாஹி வ மலாய்கத்திஹி வானவர்களை நம்பிக்கை கொள்வது, வ குத்துபிஹி அவனுடைய வேதங்களை நம்பிக்கை கொள்வது, வ ருசுலிஹி அல்லாஹுடைய தூதர்களை நம்பிக்கை கொள்வது, வல் யௌமில் ஆஹிரி மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது, ஆறாவது வல் கதரி வல் கதா வல் கதர் அல்லாஹுடைய தீர்ப்பு விதியை நிர்ணயத்தை நம்பிக்கை கொள்வது, ஹைரிஹி வ ஷர்ரிஹி அல்லாஹுடைய கதா கதர் அதில் உள்ள நன்மை தீமைகள் இவற்றையெல்லாம் நம்பிக்கை கொள்வது. இந்த ஐந்து அர்கானுல் ஈமானையும் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து கடைசியாக நபியினுடைய பெயர் என்ன, அவங்களுடைய தந்தையின் பெயர் என்ன, அவங்களுடைய தந்தையினுடைய தந்தையின் பெயர் என்ன என்பதையெல்லாம் போன வருடம் நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ் இந்த ஆண்டு அல்லாஹ்வின் அனுமதியினால் ஈமானை பற்றி கற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த ஈமானில் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுதல் என்ன, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுதல் என்னென்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். அடுத்த வகுப்புல நாம கண்டினியூவா பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.